ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து போயிட்டுருக்கு. தெரியுதுங்களா? ஓகே, இன்றைக்கும் அதே குறவன் கெட்டப் தான். இந்த கெட்டப்பில் தான் ஷூட் போயிட்டுருக்கு. இந்த கெட்டப் கொஞ்சம் ஆப்டாக இருக்குது. ஆனால் தலப்பா கட்டியிருந்தேன், இப்போ அது தலப்பா கழட்டிட்டேன். சீன் படி தலப்பா கழட்டியிருப்பேன், அதுபடி கண்டினியூட்டி தான். ஸோ இல்லை, இது வலிச்சு விட்டுடலாம். இது நேராக இருந்தது, கையில் தாய்த்து இருந்தது. ஓகே, இந்த கையில் இது இருந்தது, அப்புறம் இங்கே இது இருந்தது. எல்லாம் கரெக்டாக வச்சுருக்கேன்னா ஓரளவு கரெக்டாக வச்சுருக்கேன்னு நினைக்கிறேன். ஹாய் பிரதர், எல்லாருக்கும் வணக்கம். கொஞ்சம் பிரைட் வச்சிடுறேன், இல்லைன்னா கஷ்டம். வணக்கம் பிரபு, வணக்கம் பிரதர். சாமி வணக்கம் சாமி, சொல்லுங்க சாமி, எப்படி இருக்குங்க சாமி? இது குறவர் கெட்டப்பு தான், இந்த குருவிக்காரங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க கெட்டப்பில் தான் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. ஃபைட் சீன், ஃபைட் சீனில் உனக்கு என்ன வேலை அப்படின்னா போதில் தெரியுதுங்களா, கம்ப்ளீட் இதுதான் இன்னைக்கு. வாண்ணா, இதுதான் இன்னைக்கு செட்டப்பு. இங்கே தான் ஷூட் போயிட்டுருக்கு. சரத்குமார் ஒரு மூவியில் நரசிம்ம மாதிரி டான்ஸ் பண்ணுவார், அவர் மாதிரி இருக்கு. நன்றி பிரதர், மிக்க நன்றி. சாப்பிட்டீங்களா சாமியா? சாப்பிட்டாச்சு சாமியா, காலையில் சாப்பிட்டு முடிச்சாச்சு. ரொம்ப மகிழ்ச்சி. எப்படி இருக்கீங்க எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். ஒரு சேர் போட்டு உக்காந்துட்டு அப்புறம் இன்னைக்கு வந்து ஃபைட் சீன் எடுக்கிறாங்க. ஆக்சுவலாக அதான் ஷூட் போயிட்டுருக்கு. இன்னும் என் சீக்வன்ஸ் வரல, வந்தப்புறம் தான் நம்மளை கூப்பிடுவாங்க, அதுக்கப்புறம் தான் போகணும். சார் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன லைவ் போடலாமே, எல்லாரோடய பேசலாமே அப்படின்றதுக்காக தான் இந்த லைவில் வந்தேன். போயிட்டுருக்கு. ஓகேங்களா? ரைட்டு. படம் பேர் வைக்கலங்க, ரியலி வெரி சாரி. படம் பேர் வச்சாலும் எங்ககிட்ட சொல்ல மாட்றாங்க. ஏன்னா அந்த பேர் கடைசியில் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு டைட்டிலில் ப்ராப்ளம் வருதுன்றதுனால படம் பேர் யாருமே சொல்கிறதில்ல. சூர்யா சார் படம் கூட நடிச்சிட்ருக்கேன், அதில் சூர்யா 45 தான் வச்சுருக்காங்க, படம் பேர் சொல்லலை. ஸோ மோஸ்ட்லி அந்த படம் பேரும் இப்போல்லாம் சொல்ல மாட்றாங்க. அப்படி தான் இப்போ போயிட்டுருக்கு. இதில் வந்து ஹீரோ வந்து கலையரசன் சார் தான் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய ஆர்டிஸ்ட்டு, ரவி மரியா சார், கலையரசன் சார், அது மாதிரி நிறைய தெரிந்த முகங்கள். என்னுடைய நண்பர்களான தனசேகர் இதில் பண்ணிகிட்ருக்காரு. கேபிஓவில் வருவார் இல்லையா, தனசேகர் பண்ணிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் புளியந்தோப்பு டைகர் கார்டன் அவர் நடிச்சிட்ருக்காரு. இன்னும் நிறைய நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. என்னுடைய காம்பினேஷன் இவங்களோட தான் தான் போயிட்டுருக்கு. இந்த கெட்டப்பு ஓரளவுக்கு பரவாயில்லைங்களா? அது தலப்பா கட்டி இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் வேறு மாதிரி இருந்துச்சு. இப்போ தலப்பா இல்லாததுனால அது வேற மாதிரி இருக்கு. பிரபு இல்லை, அக்ஷயானா. ஓ அக்ஷயா, வணக்கம் வணக்கம். பிரபுன்னு படிச்சுட்டனோ, சாரி. அக்ஷய பிரபுவா? Sorry, I am really very sorry. ஓம் நம சிவாய, சிவாய நமக. இப்படி கட்டின தலப்பாவை
இங்கதான் மொட்டை போடுறாங்க.
குறிக்காரங்களா பண்ணும்போது இப்படி வச்சிருந்தேன். சொல்லுங்க சாமியா அப்படின்ற மாதிரி இப்படி வச்சிருந்தேன் தலப்பாவை. இப்போ தலப்பா இல்லாமல் தான் சும்மா வச்சுருக்குங்க தலப்பாவை.
அண்ணா ஆர்ட் டிபார்ட்மெண்ட், இந்த ஃப்ளோர்ல தண்ணி இருக்கு பாருங்க.
இது கிடையாது, சும்மா தலப்பாவை கட்டுற மாதிரி வச்சுருக்கேன்.
தண்ணி என்னது?
கண்ணாடியும் இருக்காது, கண்ணாடியும் இருக்காது.
தண்ணியா?
தலப்பாவும் இந்த மாதிரி கட்டியிருக்க மாட்டேன். இதில் தலப்பா ரிமூவ் பண்ணி தான் இதில்.
ஏய் லேடிஸ் 50.
ஓகேங்களா? ஓரளவுக்கு குறவர் மாதிரி இருக்கேன்னா இப்படி தலப்பா கட்டினா வேறு மாதிரி இருக்கும். அது தள்ள மட்டும் இருக்கணும், காதெல்லாம் மூடி இருக்காது. தலப்பா வேறு மாதிரி கட்டியிருப்பாங்க சீனில், இதில் வேறு மாதிரி கட்டியிருக்கேன். ஓரளவுக்கு பரவாயில்லைங்களா? என்னமோ பண்ணுவோம் போங்க. ஊசிமணி பாசிமணி விற்போமுங்க, ஆனால் மானத்துக்கா நாங்கள் புதுசாக கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க. இது கெட்டப்பண்ணா இது என்ன கெட்டப்பு? குறவர் கெட்டப்பு.
ஏய் போலாமா?
காசுக்காக ஊசிமணி விற்போமுங்க, ஆனால் காசுக்காக மானத்தையே விற்க மாட்டோம். நரி பல்லு நாங்க விற்போமுங்க, ஆனா நரி போல வஞ்சனைகள் செய்ய மாட்டோம். நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, நல்ல பாட்டு படிக்கும் வானம்பாடிதானுங்க. நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, நல்ல பாட்டு படிக்கும் வானம்பாடிதானுங்க. டமுக்கடிக்காண்டியாலோ டமுக்கடிப்பாண்டையாலோ, ஏ சிங்கி ஏ சிங்கா.
கண்ணாலே காதல் வலை வீசிக்கிட்டோம் நாங்க ரெண்டு பேரும். பெத்தாலும் ஒன்று ரெண்டு பெத்து போடுவோம், அதுக்கு ஒத்துமையா ரெண்டு பேரும் பாடுபடுவோம். நரிப்பல்லு வித்தாலும் விற்போமுங்க, ஆனா நரி போல வஞ்சனைகள் செய்ய மாட்டோம். நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, என்ன படிக்கும் நம்பாடிதானுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே என்னது shooting spot sir, shooting spot yes Rajasekar yes brother. இல்லை வேற மாதிரி இருக்கடா Kothandam அப்படின்னு எனக்கு நானே சொல்லிக்கிறேன்.
Ready camera ready ready.
இல்லை
பொசிஷன் யார் கொடுக்குறா?
அது எம்ஜிஆர் சார் அந்த பாட்டில் பாடியிருப்பார். நாங்கள் புதுசாக கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, நல்ல பாட்டு படிக்கும் வானம் பாடிதானுங்க. Hi Anna, how are you? Fine. Ranjith Kumar fine. Surya என்ன மூவி? மூவி பேர் சொல்ல மாட்டாங்க பிரதர். இப்போல்லாம் மூவி பேரே யாருக்கும் யாரும் சொல்கிறது இல்லை. அது என்னென்னா லாஸ்ட்டில் அந்த மாதிரி ப்ராப்ளம் வருதுன்றதுனால அந்த படம் பேர் வச்சு கடைசியில் ஏதாச்சும் அந்த நேம் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுறாங்கன்றதுனால மோஸ்ட்லி படம் பேர் சொல்ல மாட்றாங்க. கலையரசன் சார் தான் ஹீரோவாக பண்ணுறாரு. வாழை படத்தில் நடித்தார்ல, அவர் தான் இதில் ஹீரோவாக பண்ணுறாரு. நிறைய முன்னணி நடிகர்கள் கூட இருக்காங்க. ஹீரோயின் வந்து மலையாள பட கதாநாயகி தான். அதில் இன்றைக்கி ஃபைட் சீக்வன்ஸ், குடோனில் ஃபைட் சீக்வன்ஸ், இந்த சீக்வன்ஸில் நம்ம இருக்கோம். நீ என்ன ஃபைட் மாஸ்டரா அப்படின்னு கேட்டுறாதீங்க. அதில் ஒரு காமெடி ரோல் நான். ஹாய் அண்ணா, வணக்கம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன், முடிஞ்சுது. Super bro, thank you brother. Raju brother வணக்கம். Okay Surya, okay brother. Vijay டிவியில் உங்கள் காமெடி வேறு லெவல். நன்றி பிரதர், நன்றி பிரதர். ரஞ்சித் குமார் நன்றி. ஆமாம், இப்போ ஊன்னு சொல்றியா ஊன்னு சொல்றியா? போன சண்டே போச்சு, அதுக்கு முந்தின வாரத்துக்கு முந்தின வாரம் கலக்க போகுது யாரில் ஒரு கெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்தேன் அட்வொகேட்டா, அது போச்சு. மூவி போகிறதுனால டிவி ஷோஸ் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, வேற ஒன்றும் இல்லை. வெகு விரைவில் டிவிலையும் வருவேன். I am in Madurai.
ராக்கர் ஓகே, மதுரைக்கு வரும்போது இதே மாதிரி லைவ் போடுறேன், நேரில் மீட் பண்ணுவோம். நிறைய ஊருக்கு வர வேண்டியிருக்கு. லாஸ்ட்டாக ஒசூர் போயிருந்தேன், அங்கே சில நண்பர்களை பார்த்தேன் ஷூட்டிங் முடிஞ்ச உடனே. அதுக்கப்புறம் மதுரைக்கு போனேன். இல்லை சிங்கம் புனரின்னு சொல்லிட்டு மதுரைக்கு பக்கத்தில் இருக்கிற அங்கே ஷூட்டிங் போனேன். பட் இமீடியட்டாக ரிட்டர்ன் ஆனதால அங்கே யாருக்கும் பார்க்க முடியல, வேற ஒன்றும் இல்லை. எஸ் அண்ணா, ஓகே ரஞ்சித்குமார் பிரதர், வணக்கம் வணக்கம் வணக்கம். இன்னைக்கு இங்கே மழை வர மாதிரி இருந்தாலும் வெயில் அவ்வளோ இல்லை, பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பாருங்க, வெயிலே இல்லை. அதனால கொஞ்சம் கூலாக உட்காந்துருக்கோம். இல்லைன்னா உடனே கேரவனில் உட்காந்துருப்போம். அண்ணா பணமட்ட comedy Suriya, yes brother, yes brother, அதுவே போயிட்டு தான் இருக்கு பிரதர். பட் இப்போ ஷூட்டிங்கிறதால யூடியூப்லேயும் டிவி ஷோஸ்லேயும் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் கம்மியாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. மூவி ஷூட் முடிஞ்ச உடனே கண்டிப்பாக ஓடுவேன். அடுத்தடுத்த படங்கள் கொஞ்சம் வந்திருக்கு. சூர்யா சார் படம் போயிட்டுருக்கு, கருணா சார் படம் போயிட்டுருக்கு, நம்ம ஏழு சார் படம் தேசிங் ராஜா 2 முடிஞ்சிருச்சு, போஸ்ட் ப்ரொடக்ஷனில் இருக்குது. அப்புறம் நட்டு சார் படம் பண்ணியிருக்கேன், அது அந்த ஷூட்டும் முடிஞ்சுது, போஸ்ட் ப்ரொடக்ஷன் போயிட்டுருக்கு. அது இல்லாமல் ஒரு 13-14 படங்கள் ரிலீஸ்க்கு ரெடியாக இருக்குது, எப்போ வரும்னு தெரியாது. ஆலம்பனம் வர வேண்டியிருக்கு, நீ நானா கோபிநாதனும் கூட நடித்த படம் வர வேண்டியிருக்கு. அது இல்லாமல் இன்னும் சில பல படங்கள் வர வேண்டியிருக்கு. வெகு விரைவில் வரும்னு எதிர்பார்க்குறேன். பிரபுதேவா சார் கூட நடித்த ஜாலியோ ஜிம்கானா ரிலீஸ் ஆச்சு ஒரு 2 மந்த்ஸ்க்கு முன்னாடி. உங்கள் அன்பும் ஆதரவோடும் பல்வேறு படங்களில் நடிச்சிட்டு இருக்கேன். உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சி. அந்த மாதிரி படங்கள் பண்ணுறதால தான் டிவி ஷோஸ் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அண்ணா உங்களுக்கு என்ன ரோல்னா இந்த மூவியில் இல்லை, ஒரு வந்து குறவர் இருக்காங்கல்ல, அதாவது நரிக்குறவர்கள் இருக்காங்கல்ல, அந்த ரோல் நான். அவங்களுக்கு ஒரு ஃபைட்டில் துப்பாக்கி தேவைப்படும். அப்போ நரிக்குறவர் துப்பாக்கி வச்சிருப்பாருன்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டு வருவாங்க. இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரோலு. ஃபுல் ரோல் நான் என்னன்னு சொல்றதுன்னு தெரியல. இதுதான் எனக்கு கொடுத்துருக்கிறது. God bless you Ranjithkumar, நன்றி. உங்களுடைய அந்த வேண்டுதல் நிறைவேற என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சூர்யா, ஓகே, உங்களுக்கு நல்லா இருக்கா? Okay, right. Ravi Maria sir அங்கே உட்காந்துருக்காரு, நான் இங்கே உட்காந்துருக்கேன். சூப்பர். அது என்ன லாட்டரி சூப்பர் போட்டிருக்கீங்க, நன்றி.
தொடர்ந்து இதே கட்டப்பில் லைவையோ இல்லை வீடியோவையோ போட்டால் என்ன ஒரு ஏமா இருக்கான்னு சொல்லிடுவாங்க பயத்தினால போடல, வேற ஒன்றும் இல்லை. இப்போ இது ஃபைட் சீனு, இந்த சீக்வன்ஸ் கொஞ்சம் வேறு மாதிரி இருந்ததால், வேறு அட்மாஸ்பியர் இருக்கிறதால லைவ் போட்டேன். எனிவே லைவில் வந்து அன்பு உள்ளங்கள் அனைவருக்குமே மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து உங்கள் அன்பையும் ஆதரவையும் எதிர்பார்க்குறேன். தற்போதைக்கு யூடியூப் சேனல்லையும் ஷோஸ் கம்மியாக இருக்குது, படங்கள் போயிட்டு இருந்ததால் வெகு விரைவில் அதுலேயும் வருவேன். லாஸ்ட்டாக நேற்று முந்த நேத்தா ஞாயிற்றுக்கிழமை ஊன் சொல்கிறியா ஊன் சொல்கிறியா வந்தேன். அதிக படங்கள் நீங்கள் நடிக்க வேண்டும், அதற்காக நான் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி பிரதர் ரஞ்சித் குமார், நன்றி, மிக்க நன்றி. மணி கருப்பூர் சார் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் பிரதர், ரொம்பவே நல்லா இருக்கேன் பிரதர். நல்ல உங்களுடைய அன்பும் ஆதரவாலையும் இறைவனுடைய அருளாலையும் ரொம்ப நல்லா இருக்கேன். அதான் சொல்றேன், இப்போ நடுவில் கொஞ்சம் டேட்டு இருந்தப்போ போய் பார்த்தது என்னென்னா, ஊன் சொல்றியா ஊன் சொல்றியா போய் பார்த்தேன், போய் பண்ணேன். இன்னொன்று வந்து எதுன்னா, நம்ம கலக்கப்போவது யார், அதில் ஒரு கெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தேன். கலையரசன் மற்றும் முரளி அவங்களோட பேருக்கு கூட போய் நடிச்சிருந்தேன். வக்கீல் கேரக்டர் பண்ணியிருந்தேன். ஒரு 2 வாரம் முன்னாடி வந்தது. வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கீங்க, நன்றி பிரதர்.
ஆ ரெடி போலாம், 10 மணி ஆச்சு.
மைதி சார் வணக்கம். சார் வணக்கம்.
ஆ ஓகேண்ணா.
Getup change? No, same getup. இதே தான் கண்டினியூ ஷூட்டில் இதே கெட்டப்பில் தான் இருக்கேன். நான் கோயம்புத்தூர் கண்ணன். ஓகே, வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கும் கண்ணன். தாஸ் பிரதர், நான் உங்கள் fan. Thank you brother, thank you so much. இந்த ஊசி மணி பார்க்கலன்னா ஏதோ சாமியார் ஜோசியர்ன்றுவாங்க. இது பார்த்தா மட்டும்தான் நரிக்குறவராக தெரியும்.
அண்ணா கொஞ்சம் அதான்
வாழ்க்கை இன்னைக்கு உண்மையிலேயே ஒரு ஒரு கட்டம் மேலே வந்திருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்க குழந்தைங்களாம் நல்லா படிக்க வைக்கிறாங்க.
நான் ஆர்ட் டிபார்ட்மெண்ட்.
கல்வி முக்கியம்னு தெரிஞ்சு போச்சு.
கொஞ்சம் சொல்லுவேன்.
இப்போ நரிக்குறவர்லேருந்து டாக்டர் ஆகியிருக்காங்க, கலெக்டர் ஆகியிருக்காங்க, அப்படி நிறைய விஷயங்கள் கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி. சாமியார் இல்லையா அப்போ சார்? இல்லை பிரதர், சாமியார் இல்லை பிரதர், இது நரிக்குறவர் கெட்டப்பு. தலைப்பெல்லாம் கட்டி வேற மாதிரி இருந்தது. இப்போ நான் தலைப்பை கட்ட முடியாது, அதனால தான். Anyway thank you brothers, friends, எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றியும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் குறிப்பிட்டு உங்கள் அன்பு kothandan. மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுக்குள்ள ஒரு ஃபோன் வந்துச்சு. Okay, thank you, take care, bye. பார்ப்போம்.